கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ஓகே சார், ஓகே சார், ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கு சார்.
கோஆபரேட் பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் ஓரம் பாருங்க சார். ஒரு கை மட்டும் காட்டிடுங்க. கொஞ்சம் இருங்க, வருவாங்க. ஏன் நீங்க
இந்த மாதிரி அராஜகத்தை நாங்க எங்கேயுமே பார்க்கலையா. நாங்க 45 வருஷமா இங்க இருக்கிறோம் ஐயா. எங்களை இந்த மாதிரி கோலம் பண்றாங்க. ரொம்ப அநியாயம் இது, ரொம்ப அநியாயம். தாங்க முடியல எங்களால.
போயிடுங்கப்பா, நீங்க போயிடுங்கப்பா. உட்காருப்பா, அன்பு போயிடுங்க.
நீங்க அந்த பக்கம் போயிடுங்க. அந்த பக்கம்.
அங்க இடிக்கிறத பத்தி பின்னாடி.
அழாதீங்க, தைரியமா இருக்கு.
ஐயா, எங்க வீடெல்லாம் காப்பாத்தி கொடுங்க. இவங்க பண்ற அராஜகங்கள்லாம் எங்களால தாங்க முடியல. நாங்க ரொம்ப கஷ்டம், ரொம்ப நொந்து போயிட்டோம்.
நாங்க 60 வருஷமா இங்க இருக்கோம் சார்.
எங்களால தாங்க 50-60 வருஷமா நாங்க இருக்கிறோம்.
நாங்க 60 வருஷமா இருக்கோம் ஐயா. நாங்க நாங்க கல்யாணம் ஆகி எங்க பேர பேத்தி எல்லாமே இங்க இருக்கிறாங்க.
இனிமே இந்த மாதிரி வீடை நாங்க கட்ட முடியுமா?
இங்க தான் படிக்கிறாங்க. இப்போ அகதிகளா வரவங்களுக்கு கூட தமிழ்நாட்டுல ஒரு இடம் கொடுத்தா அவங்களுக்கு எல்லாமே பண்றீங்க.
குழந்தைங்க
நாங்க இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்க இருக்கிற எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு எந்த தகவலுமே சொல்லல. திடீர்னு வந்து வீடு இடிக்கிறேன்றாங்க. நாங்க எங்க போறது?
சரி, வீடு இப்போ இது ஆத்து புறம்போக்குன்றாங்க, ஆத்து புறம்போக்குன்றாங்க. இத்தனை வருஷமா இது ஆத்து புறம்போக்குன்னு யாருக்கும் தெரியாதா? ஏன் ரேஷன் கார்டு கொடுக்கணும், ஏன் வரி கொடுக்கணும், நாங்க ஓட்டு ஏன் போடணும், ஸ்மார்ட் பாயிண்ட் கார்டு ஏன் கொடுக்கணும்? நாங்க எல்லாருமே இங்க கொடுத்துட்டு உங்களுக்கு இடம் இல்லைன்னா நாங்க எங்க போவோம்? சரி, இடம் இது நாங்க இது இப்ப எங்க உழைப்பு மொத்தமா போட்டு இந்த வீட்டை நாங்க கட்டிக்கிறோம். இப்ப நாங்க எங்க போவோம்? இதை எங்களால் இன்னொரு வாட்டி ஒரு இடம் வாங்கி எங்களால் வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? ஒரு மனசாட்சி அதிகாரிங்க ரொம்ப அராஜகம், ஒரு பாவம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்க எவ்வளவு அந்த 2000 வெள்ளம் வந்தது அதுல இருந்து அவஸ்தைப்பட்டுக்கிறோம்.
வீட்டுக்குள்ள இருந்தா கூட வெளிச்சு வெளியில போட்டுட்டு இடிக்கிறாங்க.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது நாங்க அது கேக்குறோம். எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது. அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்லு, நாங்க அரசாங்கத்துல எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும். நான் ஸ்டாலின் ஐயாவே நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தரில் நிக்கிறோமா? நாங்க இப்ப மட்டும் இல்ல, என் பரம்பரையே திமுக. எங்க வீட்டுல யாரும் மத்த கட்சிக்கு ஓட்டு கேட்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க போன ஓட்டு போட மாட்டாங்க. திமுக அவங்கன்னு பக்கா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த வாட்டி எலெக்ஷன் கூட அவ்வளவு நாயா பேயா புள்ளைங்க என் வீட்டுல எல்லாம் இது பண்ணிக்கிறாங்க.
நாங்க 10 வருஷமா கஷ்டப்படுறோம். யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல.
அதுக்கு நாங்க இவ்வளவு அனுபவிக்கணுமா? அனுபவிக்கணுமா?
10 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காப்பாத்தி இன்னைக்கு இவங்க இந்த நிலைமைக்கு நிக்கிறோம்.
நாங்க வெளியூர்ல இருந்து வேற எங்க இருந்து வரல, இங்கே பிறந்து இங்கே வந்து இங்கே இருக்கிறோம் நாங்க. இப்ப எங்களை வேற எங்கன்னா போனா பிள்ளைங்க இங்க படிக்குது, நாங்க இங்க வேலை செய்யறோம். நீங்க எங்க போய் ஒரு குடிசை இல்லைன்னு சொன்னா நாங்க போவோமா?
யாருன்னா போய் அதிகாரிகளை கேட்டா கூட நீங்க என்ன கேக்குறது, வெளியில போங்கன்னு தள்ளுறாங்க எங்களை.
ஆத்து பொறும்போக்கு ஆக்கிரமிப்புன்றீங்க. நாங்க அப்ப இங்க பிறந்ததுல இருந்து இங்கே இருக்கிற மாதிரி ஆக்கிரமிப்பு?
நாங்க இங்க 6 வயசுல நாங்க இங்க வந்தோம்.
ஒரு ஜெயிலு கூட ஜெயில போட்டு ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு.
இன்னைக்கு 50 வயசு ஆகுது. இன்னைக்கு வெளியில போனா நாங்க எங்க போறது?
ஒரு கோட்டீஸ்வரன் ஒரு இடத்து மாட்டுக்கு ஒரு பங்களா கட்டுறான், அதை போட மாட்டீங்க. ஆத்துலதான் ஆக்கிரமிப்பு கட்டுறான், இன்னொரு ஆத்துல கட்டுறான், அதுக்கு ரோடு பண்றீங்களா? ரோடா? எங்க எல்லாரும் வெளியே தள்ளிட்டு இதுல என்ன பண்ண போறீங்க?
நாங்க கேக்குறதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க எங்க பைசா சொல்ல மாட்டோம், நாங்க போயிடுறோம், நாங்க போறோம். இந்த இடத்துல என்ன வரப்போகுது அது எங்களுக்கு தெரியணும். என்ன வரப்போகுது இதுல? எங்களை எல்லாம் காலி பண்ணிட்டு எவ்வளவு ஜனங்க உழைப்பு போட்டு வீடு வாசல் கட்டி இது இன்னொரு வாட்டி எங்களால் கட்ட முடியுமா? ஒரு ஓலை வீடு கட்ட முடியாது. இப்ப இருக்கிற விலைவாசிக்கு கட்ட முடியாது. மொத்தம் போட்டுட்டு நாங்க இதை நீங்க பாருங்க, இந்த வீட்டை இடிச்சுட்டு எங்களால இன்னொரு வாட்டி கட்ட முடியுமா பாருங்க. பையன் இதுல இருக்கிற பையன் காது கேட்காது, வாய் பேசாது. அவன் இன்னொரு வாட்டி போய் ஒரு 10,000 ரூபாய்க்கு எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டல் வேலை செய்யறான்.
என் புள்ள எங்க போய் கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா?
எங்க போய் அவன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவான். எவ்வளவு நாளைக்கு வாடகை கொடுப்பான்?
நாங்க எவ்வளவு ஒழுக்கல கூரை வீட்டுல தான் இருந்தோம். என் பிள்ளைங்க வாழணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாரு. என் புள்ள வாயும் பேசாது, காதும் கேட்காது. அது எங்க போய் உழைக்கும்?
இப்பதான் அவங்க ஒரு கல்யாணம் பண்ண கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி ஒரு பொண்ணை கட்டணும். இப்ப அந்த பொண்ணு காலேஜ் பயமா இருக்குது.
இப்படி அராஜகம் பண்றாங்களே இந்த போலீஸ்காரங்களும் அந்த அதிகாரிகளும்.
வீடு கூட 10 பேர் இருக்கிறாங்க. வீடு கேட்டா கூட எங்கேயும் இல்லைன்றாங்க. 10 பேர் இருக்கிறீங்க, வீடு இல்லை உங்களுக்குன்றாங்க.
நாங்க எங்க போறது? நாங்க ரோட்ல நிக்கிறோம் என் பிள்ளைங்க.
2 மாசமா வீடு கேட்டா கிடைக்க மாட்டேங்குது.
யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல. வந்து நிக்கிறேன்றாங்க, ஆனா யாரும் எதுவும் செய்யல.
நாங்க எவ்வளவு போராடுறோம். இந்த இடம் எதுக்கு எதுக்கு எடுக்கிறீங்க அதை சொல்லுங்க. எடுக்கிறீங்க, நாங்க போறோம். எதுக்கு யார்கிட்ட கொடுக்க போறீங்க? என்ன பண்ண போறீங்க இந்த இடத்துல? ஆத்து புறம்போக்குன்றீங்க, அந்த புறம்போக்கு இடத்துல என்ன பண்ண போறீங்க? ஒரு நாய நீதி இல்ல, பணக்காருக்கு ஒரு இதுவா, ஏழைக்கு ஒரு இதுவா? ஏழைன்னா அவ்வளோ ஏழைக்காரமா? நாங்க அரசாங்கத்துக்கு எதையுமே நாங்க எதிர்பார்க்கலையே. எங்களை நிம்மதியா நாங்க இருக்கிற இடத்துல எங்களை வாழ விடுங்க. நாங்க வேற என்ன கேக்குறோம்?
அவங்க குடுக்குற வீடு எல்லாம் எங்களுக்கு வேணாம்.
எங்களுக்கு வேணாம்.
இதை இடிச்சிட்டு மக்களே இல்லாத இடத்துக்கு நடைபயிற்சி
இதுல அதான் இவ்வளவு காலி பண்றீங்க, என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு மேல ஏறி நின்னா உங்க பாத்திரம் இல்லை, பாத்திரம் பாது மேல ஏறி நிக்கிற அவங்களே கஷ்டப்பட்டு பாத்திரம் வச்சிருக்காங்க, அது மேல ஏறி நிக்கிற.
ஒரு
எங்க வீடு காப்பாத்தி விடுங்க ஐயா. இது சினிமா இல்ல ஐயா, எங்க வாழ்வாதாரம் ஐயா.
சார் நீங்க இந்த பக்கம் வாங்க.
எங்க பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்கிறாங்க ஐயா. நாங்க கூலி வேலை செஞ்சுதான் படிக்க வைக்கிறோம். இந்த வீட்டுல
என்ன
காப்பாத்துங்க ஐயா. எங்க மக்கள்லாம் போறாங்க. எங்க கூட தாயும் புள்ளியுமா வளர்ந்தவங்களா நாங்க சண்டை போட்டுக்கின்னு நாங்க போலீஸுக்கு போகல ஒரு நாளும் நாங்க அப்படி இருந்தாங்கெல்லாம் போறோம் ஐயா.
கோர்ட்டு அந்த கேஸ் இப்போ போயிட்டு இருக்காது. வக்கீல்கிட்ட ஷேர் பண்ண அவர் என்ன சொன்னார்னா, இப்போதைக்கு ஹியரிங் போட்டு 2.75 மணிக்கு ஹியரிங் போயிட்டு இருக்கு, அது வெயிட் பண்ண சொல்லுங்க, அதுக்குள்ள ஆர்டர் வந்துடும்.
எங்களை காப்பாத்தி கொடுங்க ஐயா.
எந்த ஆர்டர் வந்தால் அதுக்கப்புறம் ஆர்டர் வந்தப்பறம் நீங்கள் என்ன பண்ணி சொல்லுவாங்களே, அது வெயிட் பண்ண, அதுக்குள்ள வெயிட் பண்ணலாம். அவங்க இதை காமிச்சோம். காமிச்சிட்டு இவங்க வேறு மனு நான் வேறு கோரிக்கை கொடுத்தேன் விட்டாங்க. சப்போஸ் இடம் எடுக்கிறீங்க, எங்களுக்கு மாட்டு இடம் மாதிரி கொடுங்க, அது அதுக்கு மாதிரி கொடுத்தாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டோம். அதுக்கும் எதுவுமே காதில் வாங்கவே மாட்டுறாங்க. அவங்க எதை சொன்னாலும் கேட்கவும் மாட்டுறாங்க. அப்போ எப்படி தான் மக்கள் நிலைமை தான் ஆகுறது? இப்போ இந்த வக்கீல் பேசி இதை அனுப்பிச்சிருக்காரு, அவரு எதுவும் காட்டுங்கனாரு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. ஒரே வார்த்தை, நாங்கள் ரன்னிங் எப்படி தான் போயிட்டு இருக்கோம், உடச்சி தான் போயிட்டு இருந்தாங்க. நீங்கள் எப்போ சேர் வருதோ எடுத்து கொடுங்க, அப்போ நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. மிரட்டி வெளியேற்றுறாங்க எல்லாருமே. நாங்கள் பேசிட்டே இருக்கோம். நாங்கள் எப்போயும் நாங்கள் வெளியே அவங்களே எடுத்து போட்டு அவங்களே போய் இடிக்கிறாங்க.
எங்களை காப்பாத்துங்க ஐயா. அண்ணா எங்களை காப்பாத்துங்கண்ணா. எங்க குழந்தைங்கள்ட்ட நாங்க எங்க போறதுக்கு எங்களுக்கு 12,000 20,000 15,000 வாடகை
இப்போ 2.75 வரை வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ள வந்துடும் அப்படின்னு இருக்காரு அவரும். அதுக்கப்புறம் சொல்லின்றாரு.
எங்களால வாடகைலாம் கொடுத்து இருக்க முடியாது.
கேட்குறாங்க. நான் வாடகைக்கு போனா 7,000 5,000 வாடகைலாம் இப்போ 12,000 சொல்றாங்க.
எங்க உழப்பெல்லாம் போயிடுச்சு.
1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. நாங்க என்னத்த வச்சு அட்வான்ஸ் கட்டிக்கிட்டு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. என் பிள்ளைங்க படிப்பு முடிச்சுட்டோம், நாங்கள் போயிடுவோம் நல்ல மாதிரியா. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பட்டாவுக்கு ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்றோம், அதையும் கேட்க மாட்டாங்க. எங்களுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க. எவ்வளோ அரசியல்வாதி வராங்க ஐயா, எங்களுக்கு யாரும் நல்ல தீர்ப்பு சொல்லல.
நீங்க முழுவதும் பேசிட்டு போனீங்க, நாங்க இருந்தோம்.
எங்களுக்கு யாரும் நல்ல தீர்ப்பு சொல்லல.
இப்ப நாங்க இருக்கோம், அடுத்த ட்ரிப் வரும்போது நாங்க இங்க இருக்க மாட்டோம் போல இருக்குது.
இது கண்ணீர் ஐயா, எங்க ரத்தம், எங்க ரத்தத்தை வச்சு நாங்க எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க.
நாங்க இங்க இருக்க மாட்டோம்.
நாங்க போலீஸ்க்கெல்லாம் போனதே இல்ல. நாங்க அக்கத்து வீடு பக்கத்து வீடு அடிச்சுக்கின்னு வெட்டிக்கின்னு குத்திக்கின்னு எங்களுக்குன்னு போலீஸ் ஒருத்தர வந்தது இல்ல ஐயா.
பக்கத்துல கூட நாங்க யாருக்கிட்ட எந்த பெண்ணுங்க வம்புக்கு போக மாட்டோம்.
நாங்க அப்படியேப்பட்ட டீசெண்டா பிள்ளைங்க வளர்த்துக்கிறோம்,
நாங்க பாட்டுட்டு இருப்போம் எங்க வீடு.
சும்மாவே எடுத்து போகிறாங்க மொத்தத்தையுமே.
படிக்க வச்சுக்கிறோம் நல்லா.
நாங்களும் எவ்வளோ காலையில் போராடி பார்த்துட்டோம்.
என் பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
அவங்களாம் எடுத்து வெளியே போடுறாங்க. நாங்கள் தான் கேட்குறோம், எங்ககிட்ட இது வரையும் நீங்கள் பயோமெட்ரிக் எதுவும் பண்ணல, ஒரு ஃபோட்டோ எடுக்கல, எவிடன்ஸ் எதுவும் எடுக்கல, நீங்கள் பாட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு அங்கே போன்றீங்க, எப்படி நாங்கள் போகிறதுக்கு கேட்குறோம். இவங்க எதுவும் கேட்கவே மாட்டுறாங்க. அவங்களாம் வாலண்டியராக வந்தாங்க.
20 பேருக்கு மேல வாலண்டியர் அரெஸ்ட் காலையிலே
நீ வெளியே நாங்கள் காலைல அரெஸ்ட் பண்ணாங்க. காலைல வீடாண்ட சாந்தி நகரில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 30 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே நாங்கள் கேட்ட பேச போனதுக்கு எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி வச்சு வச்சாங்க. இவங்களாம் பேசிட்டு திமிரா பண்ணுறாங்க, இவங்களாம் ஃபஸ்ட்டு வெளியே திரும்ப சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க எங்களை எல்லாரையும். அப்போ எதுக்குமே வழியில அப்போ எப்படி தான் நாங்கள் வாழ்றோம்? இப்போ எல்லாமே நாங்கள் திருப்பி கொடுத்துட்டுங்களா? எங்களோட ஆதார் கார்டு, நீங்கள் ரேஷன் கார்டு மொத்தம் திருப்பி உங்களே கொடுத்துட்டுமா? நாங்களாம் அகதியா நாங்களாம் இங்கே உங்களுக்கு ஒன்றுமே புரியல எங்களுக்கு. காலையில் நாங்கள் இவங்க பண்ணுற வேலை அவ்வளோ எங்களை அராஜகமாக போயிட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படியே ஜேடத்து நாங்கள் சாமான் இந்த வீட்டில் சாமான் கூட இல்லை எடுக்காம அப்படி உடச்சிட்டாங்களா இங்கே அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க இங்கே.
சோறாக்கலையா, நாங்க பல்லு தேய்க்கல, குளிக்கல, சோறாக்கல, என் குழந்தைங்களுக்கு கஞ்சி தண்ணி கூட காசு கொடுக்கல. நாங்களாம் பட்டினியா சார் இருக்கிறோம். நாங்க சோறாக்கிட்டு இல்லை, எங்களுக்கு சோறு வேணாம். உங்களை நாங்க தண்ணி கேட்கல, சோறு கேட்கல, எங்களுக்கு இருக்கிற இடத்த மட்டும் இருக்கிற மாதிரி கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கறோம். எங்களுக்கு குவார்டர்ஸ் வேணாம் ஐயா, நாங்க குடிசை போட்டுக்கிறோம், எங்களுக்கு அது போதும். எங்களுக்கு குவார்டர்ஸ் வேணாம். இன்னும் கொஞ்ச நாள் என் பிள்ளைங்கெல்லாம் ஒரு ஒரு வழியாக்கிட்டு நாங்க போயிடுறோம், நாங்களே போயிடுறோம். எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை மட்டும் கொடுங்க. இல்லைன்னா எங்களை ஒரு பொறுப்பாக்கில் ஒரு இடம் கொடுங்க, அதுல போய் ஒரு ஓலைக்கட்டை போட்டுக்கிட்டு நாங்க இருக்கிறோம்.
நான் அதுக்கான மாற்றம் கேட்டோம் நாங்கள். அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கவே மாட்டுறாங்க.
அதுவும் இல்லைன்றாங்க, இதுவும் இல்லை.
நாங்கள் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ நாங்களாம் எங்கேருந்து நாங்கள் வந்திருக்கோம்?
நாங்க 15 வருஷமா போராடுறோம் ஐயா.
நாங்கள்லாம் நீங்கள் இதை எடுத்துக்கோ சொல்லிட்டோம்.
நாங்க 2015 வெள்ளம் வந்துச்சு, நீங்கெல்லாம் வந்தீங்களே ஐயா, வந்தாரு 2015 வெள்ளத்துல.
சரி பரவாயில்ல, உங்களுக்கு தேவையா, எங்கள் மேலே கேஸ் வைக்கணும் தெரிஞ்சு போச்சு, எடுத்துக்கோங்க. எங்களை மாட்டு இடம் கொடுத்துட்டு அங்கே எல்லாம் வசதி பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்கன்றோம். அவங்க புடிவாதமாக அடுக்கு மாடி மட்டும் தான் போய் ஆகணுன்றாங்க. காலைல பேசுறதுக்கு அவர் அந்த பிடபிள்யூ ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, நீ எதுக்கு அவங்களை கைட் பண்ணிட்டு இருக்க, நீ உள்ள போற அப்படின்னு நான் கேட்கறாரு. நான் இருக்க குடியிருக்க வீட்டில் வந்து நீ வந்து கைட் பண்ணிட்டு இருக்க, மிரட்டுறாங்க எங்களை.
நீங்க உள்ள போயிருவீங்க, இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா உள்ள போவீங்க, பாத்துக்கோங்க அப்படின்றாங்க.
நீங்கள் உள்ள போய் இது அதே போல தான் இப்போ 30 பேர் 40 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க இப்போதைக்கு. அவங்கள வெளியே விட மாட்டாங்க. நாங்களே கேட்டு பார்த்துறோம். இன்னும் இளைஞர்கள் யாருன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனை யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்களே எடுத்து உள்ள வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. காலை அடிச்சிட்டாங்க ஒரு 10 பேரை.
எல்லாரையும் புடிச்சின்னு
எல்லாரும் புத்தி அவங்களே இது போய் வேலை வச்சு உட்கார வச்சிட்டாங்க.
எல்லாம் கீழே விழுந்து காலையில இருந்து கீழே
இதுக்கு தான் அப்புறம் வாழ்ந்துருக்கோம் இதெல்லாங்க. சரி நீங்கள் எடுத்துக்கோ சொல்லியாச்சு, மாட்டு இடமா கொடுங்கன்றோம். அதுக்கும் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்க.
இப்பவும் அந்த பகுதியில இடிச்சிட்டு தானே இருக்காங்க, இன்னும் இடிச்சிட்டு தான்
இதுவரை போயிட்டு தானே இருக்காங்க, இடிச்சு தான் இருக்காங்க எல்லாம்.
இதோ இப்ப கூட
இருக்காங்க.
அங்கே ஒரு 5 பேர் இங்கே இடிச்சு, அங்கேயும் அங்கே இடிச்சு தான் இருக்காங்க.
இடிச்சுட்டாங்கிறாங்க, இப்ப கூட இடிச்சுட்டாங்கிறாங்க. இந்த வீட்டை அந்த அக்கா மயக்காச்சி விழுந்துட்டாங்க, அப்ப கூட விடல, இடிச்சுட்டாங்க.
அங்கேயும் தான் இடிச்சிட்டு இருக்காங்க ஃபுல்லாகவே. இங்கே இடிக்க அங்கேயே இடிச்சுட்டு இருக்காங்க.
அந்த அக்கா விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு ஹார்ட் பேஷண்ட், அவங்க விழுந்துட்டாங்க. அக்கா அக்கான்னு வந்து பிடிக்கிறேன், எங்களையும் விட மாட்டேன்றாங்க போலீஸுங்க. அவங்கள குறை சொல்ல, அவங்கெல்லாம் அவங்க வேலையை பாக்குறாங்க, எங்களை எங்க வேலையை பார்க்க விடல இல்லைன்னா நாங்க எங்கன்னா போய் போய்ப்போம்
நாங்கள் கேட்குறோன்னா இங்கே என்ன வருது, என்ன ஸ்கீம் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்கன்ற எங்கெல்லாம் வெளியேற்றுறீங்க. நாங்கள் 50 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்கெல்லாம் வெளியேற்றுறீங்க, நியாயமே எல்லாம் பண்ணுறீங்க. சரி பரவாயில்ல பண்ணிட்டு போங்க, இங்கே என்ன ஸ்கீம் வர போறேன்னு கேட்குறேன். ஆனால் இதே போல் இந்த ஆற்று ஓரத்தில் எடுத்த நிலம் எல்லாமே எடுக்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டு அப்புறம் அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் யாருன்னா கவர்மெண்ட் நீங்கள் எடுத்து மக்கள் தாராளம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
சார். 82ல ஒரு வெள்ளம் வந்துச்சு, அப்போ நான் சின்ன பொண்ணு, அப்பெல்லாம் இவ்வளோ தண்ணி வந்துச்சு. அம்மன் கோயிலாண்ட போய் நம்ம, நீங்க எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது, அம்மன் கோயிலாண்ட போய் அப்பெல்லாம் ஹெலிகாப்டர்ல வந்தா பாம்பு போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் யாருன்னா கேள்வி கேட்குறாங்க? இதெல்லாம் யாருன்னா கேட்குறாங்க?
நான் ஓடுற டீ கடையில இருந்து என்னை கூப்பிட்டு அந்த ஹெலிகாப்டர்ல வந்து ஒரு சோறு தரோம், நீ வாங்கி சாப்பிடு, இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிடுன்னு சொன்னார் சார்.
ஒரு சில இடத்துல வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி 800 வீடு 700 வீடு கட்டி வச்சிருக்காங்க அவங்கெல்லாம். இதே மக்களை எடுத்து போய் கலைஞரில் போட்டு நீங்கள் அந்த இடத்துல வீடு அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க. கவர்மெண்ட் எப்படி அப்பார்ட்மெண்ட் கட்டிக்க முடியும்?
அந்த வயசுல இருந்து நாங்க இங்க இருக்கிறோம் சார். இப்ப 2015 ஒரு வெள்ளம் வந்துச்சு, 2020 நாங்க ஒத்துக்கிட்டே போய் ஒரு உதவி கேட்கல. அண்ணன் வந்தாரு, எதனா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, அதோட அவர் போயிடுவாரு, அதை நாங்க வாங்கி வச்சுப்போம், அவ்வளவுதான். நாங்க ஒரு அரசியல்வாதி என்ன கூட நாங்க எங்க வீடு போயிடுச்சு, எங்க துணிமணி போயிடுச்சு, எங்களுக்கு அரிசி பருப்பு போயிடுச்சு கொடுங்க நாங்க கேட்கலையே. நாங்க எங்க வேலையை நாங்க எங்க உழைப்பு தானே, எங்க கையை வச்சு தானே நாங்க பொழைக்கிறோம். ஏன் எங்களை இப்படி கெடுக்கிறீங்க?
எல்லாரையும் பயமுறுத்துறாங்கண்ணா, ரொம்ப பயமுறுத்துறாங்கண்ணா. உண்மையாக சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வரும்போது ஏற்கனவே எவிஷன் பண்ண வீட்டை வந்து எல்லாம் திரும்ப வராங்க. அப்படிதான் சார். ஃபர்ஸ்ட் பண்ணும்போது எவிஷன் பண்ண வீட்டுக்கு நம்ம உடைக்க போறோம். நாங்கள் நான் இங்கே எல்லாம் ஃபுல்லாக இருக்காங்க அங்கேயும்.
இல்ல இல்ல, நாங்க ஏற்கனவே சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
ஆனால் இது ஃபுல்லாக எடுத்துட்டு இருக்காங்கண்ணா. ஃபுல்லாக வண்டிங்க ஃபுல்லாக 5-6 வண்டி ஓடிட்டு இருக்காங்க.
அண்ணா நீங்க பேசுங்கண்ணா, நீங்க உங்க பேச்சு கொஞ்சம் எடுப்படாம பேசுங்கண்ணா, பேசி பாருங்கண்ணா.
எல்லாமே எடுத்து தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக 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 போகிறேன், ஃப்ரீயாக போகிறேன்.
இடிச்சாங்கன்னா இடிச்சுட்டாங்க, போனவங்க போயிட்டாங்க, இருக்கிறவங்களால அங்க கொஞ்சம் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுங்கண்ணா. நாங்க மூட்டை கட்டெல்லாம் கட்டி வச்சுட்டோம்ண்ணா, நாங்க மூட்டை கட்டி வச்சுட்டோம்ண்ணா.
அங்கேயே இடிச்சுட்டே இருக்காங்க, இருக்காங்க. மாட்டு இடம் கொடுத்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி கூட எங்களுக்கு எதுவும் சொல்லுங்க, தப்பு கிடையாது. அதுக்காக வழி பண்ண சொல்லுங்கன்றேன். அதுக்கான வழி பண்ண கூட சந்தோஷப்படுவோம். அதை கூட பண்ணாம மக்கள் அப்படியே நடுவில் வச்சு இடிச்சிட்டு இருக்காங்க அவங்க பாட்டு. சரி, அங்கே ஒரு வாரத்தில் ஒரு கூட்டம் சொல்லுங்க, சொல்ல சொல்லுவோம் நாங்கள் நிப்பாட்டுவோம். நாங்கள் தள்ளி விட்டுற போகிறாங்க வரோம்.
நம்மள அனுப்ப மாட்டாங்களே, நம்மள க்ரௌட் பண்ணிடுவாங்க.
அக்கா அக்கா இவங்க ஒரு